விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனுக்கு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டத்தை கண்டித்து நடந்த பேரணியில் கலவரம் ஏற்பட்டது தொடர்பாக வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த விசாரணைக்கு ஆஜராகாத திருமாவளவனுக்கு நீதிபதி பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்ததால் பிடிவாரண்ட் பிறப்பித்த நீதிபதி வழக்கின் விசாரணையை இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.